19வது நாயன்மார் சண்டேசுர நாயனார் புராணம். மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தந்தைதாள் மழுவினால் எறிந்த அம்மையான் அடி சண்டி பெருமார்க்கும் அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலேன் என்று திருத்தொண்ட தொகையில் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளியுள்ளார். பூஜைக்கு உரிய பால் குடங்களை உதைத்த தன்னுடைய தந்தையின் காலை வெட்டிய மறையவர். திருச்செங்கலூர் என்னும் சிறப்புமிக்க இந்த தலமானது சோழ நாட்டிலே மண்ணியாற்றின் தென்கரையிலே சோழர்களின் தலைநகரமாக விளங்கியது. பெரும் சிறப்புமிக்க இந்த தலமானது சோழ மன்னர்கள் முடிசூட்டிக் கொள்ளும் 5 ஸ்தலங்களில் ஒன்றாக விளங்கியது. முன்னொரு காலத்தில் தேவர்களுக்கு தொல்லை கொடுத்த சூரபத்மன் முதலான அரக்கர்களை வென்று தேவர்களின் துயரை போக்கிய முருகபெருமான் தேவர்களுடன் பூதகலங்களுடன் பின்தொடர மண்ணியாற்றின் கரையில் அழகிய நகரம் ஒன்றை நிர்மாணித்தார். அந்த நகரில் முருகபெருமான் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்து வந்தார். இதனாலேயே இந்நகரம் திருச்செங்கநல்லூர் என்று சிறப்பு பெயர் பெற்றது. அந்தணர்கள் அதிகம் உள்ள இந்த நகரில் எச்சத்தன் என்னும் அந்தணருக்கும் பவித்ரை என்னும் அவர்தம் மனைவியாரும் வாழ்ந்து வந்தனர். அவர்களின் புத்திரர் தான் விசாரசருமன். நாளொரு மேனியும் பொழுதொரு மனுவுமாக வளர்ந்து வந்த விசாரசர்மன் 5 வயதை அடைந்தார். முற்பிறவி ஞானத்தால் இப்பிறவியிலும் வேதாகமங்களின் உட்பொருள்களில் மிகுந்த ஈடுபாடு அவருக்கு உண்டானது. அவர் சிந்தையிலே எந்நேரமும் பரம்பொருளின் பொற்பாத நினைவே இருந்தது. சிவபெருமானின் அன்பில் சிறுவயதிலேயே இறைவனின் பேரின்ப பேற்றை பெற்றார். அவருக்கு 7 வயதாகும் போது பெற்றோர்கள் உபநயனம் செய்து மகிழ்ந்தனர். குல வழக்கப்படி வேதம் பயிற்றுவித்தனர். ஆசான் வியக்கும் வண்ணம் வேதாகமத்தில் சிறந்து விளங்கினார்.
ஒரு முறை மாடு மேய்க்கும் சிறுவன் மாடு முட்டியதால் கோபம் கொண்டு கோலினால் மாடுகளை அடிப்பதைக் கண்ட விசாரசர்மன் மிகவும் வருந்தினார். பசுக்களின் பெருமைகளை கூறி மாடு மேய்ப்பவனை நேர்வழிப்படுத்தினார். இனி தாமே மாடு மேய்ப்பதாக கூறி அப்பணியை மேற்கொண்டார். அவ்வாறு பசுக்களை மேய்ப்பதையே சிவத்தொண்டாக கருதினார். பசுக்கள் அனைத்தையும் கனிவோடும் அன்போடும் நேசித்தார். பசுக்கள் அனைத்தும் அவர் மீது மிகுந்த பாசம் கொண்டு அவருடைய அருகில் வந்து பாசத்தால் அவரை நாக்கால் நக்கும். பசுக்களை காப்பதில் கண்ணும் கருத்துமாக இருந்தார். சில சமயங்கள் கன்றை இழந்த பசுக்கள் பால் சுரப்பது போல விசாரசர்மரை பார்த்ததும் பசுக்கள் அனைத்தும் பால் பொழியும். அப்பால் அனைத்தையும் பரமனின் வழிபாட்டிற்கு பயன்படுத்தினால் என்ன என்ற எண்ணம் தோன்றியது. உடனே அத்தி மரத்தடியில் மணலினால் சிவலிங்கம் ஒன்றை வடித்து கோவில் ஒன்றை கட்டினார். கோவிலையும் சிவலிங்கத்தையும் பார்த்து ஆனந்த கூத்தாடினார். சிவலிங்கத்திற்கு பூஜை செய்ய எண்ணி வாசனை மிகுந்த மலர்களை பறித்து கொண்டு வந்தார். பசுக்கள் பொழிந்த பால் அனைத்தையும் மற்பாண்டங்களில் சேமித்து பூஜை செய்ய துவங்கினார். பால் அனைத்தையும் சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்தார். அதன் பின்னர் வாசனை மிகுந்த மலரால் பூஜை செய்து வழிபாடு செய்து வந்தார். இவ்வாறாக இவரது சிவலிங்க வழிபாடு சில நாட்கள் தொடர்ந்தது. இது கண்டு அனைவரும் அவரது செயலை கண்டிக்குமாறு தந்தையிடம் முறையிட்டனர். அவரது தந்தையாரும் கண்டிப்பதாக கூறி அவருக்கு தெரியாமல் மறைந்திருந்து பூஜை செய்வதை கவனித்தார். பால் அனைத்தையும் அபிஷேகம் செய்யும் போது அதை தடுக்க எண்ணி ஒரு கோலால் அவரை அடித்தார் அவரது தந்தையார். ஆனால் பூஜையில் ஈடுபட்டிருந்த அவரால் இச்செயலை உணர முடியவில்லை. தன்னுடைய காலால் மற்குடங்களில் சேமித்து வைத்திருந்த பாலை எட்டி உதைத்தார் அவரது தந்தையார். உடனே ஒரு கோலை எடுத்து என்ன செய்தோம் என்று அறியாமல் தந்தையின் காலில் ஓங்கி வீசினார். ஆனால் அந்த கோலானது மழுவாக மாறி தந்தையாரின் காலை வெட்டியது. தந்தையார் உயிர் பிரிந்தார். இவரது எச்செயலை கண்ட பரமசிவனும் பார்வதியும் விண்ணில் தோன்றினார்.
என் மீது உயர்ந்த பக்தி மீதியால் தந்தை என்றும் பாராமல் மழுவை வீசிய உன்னுடைய பக்தியை நாங்கள் பாராட்டுகிறோம். உனக்கு தாயும் தந்தையும் நானே என்று கூறி இறைவன் கட்டி அணைத்தார். இறைவன் விசார சருமருக்கு அடியார்களுக்கு எல்லாம் தலைவனாக இருக்கும்படி அருள் செய்தார். இனி யான் சூடுவதும் உடுப்பதும் உண்ணும் பரிகலமும் உனக்கே உரிமையாகும்படி செய்தோம். உனக்கு சண்டீசபதம் தருகிறோம் என்று அருளினார் இறைவன். தன் தலையில் இருந்த கொன்றை மாலையை எடுத்து இச்சிறுவனின் கழுத்திலே சூடினார் இறைவன். சண்டீசபதம் என்பது ஒரு பதவி. சிவபெருமான், உமாதேவியார், விநாயகர், முருகவேல், சூரியன் ஆகிய இவர்களுக்கு எல்லாம் தனித்தனியாக சண்டீசபதம் உண்டு. சண்டீசபதம் பதவியில் இருப்பவர்கள் அந்தந்த மூர்த்திகளை வழிபடுவோருக்கு அவ்வழிபாட்டின் பயனை அளித்து அருள் புரிவார்கள். இப்படிப்பட்ட இறைவனால் சண்டீசபதம் பெற்ற சண்டீஸ்வர நாயனாரை போற்றி வணங்கி வாழ்வில் அனைத்து நலன்களும் பெறுவோம். திருச்சிற்றம்பலம்.